சரிங்க. குல்லாய்க்காரனும் சொன்னது போலவே நடந்து எஸ்டேட் வாயிலின் வேல் கம்பு கிராதி கேட் அருகில் வந்து நின்று கொண்டான். ரத்தி உள்ளே போய்விட்டிருந்தாள். மதிய நேரமாக இருந்த போதும் குளிர் ததும்பிக் கொண்டிருந்தது. ஒரு புறம் மொதுமொதுவென கமலா ஆரஞ்சுகள், மறுபுறம் காப்பிச் செடிகள். அவைகளில் பலாப்பழம் கணக்காய் சிவப்பாய் பழுத்த தெரியும் காபிச்செடி கொட்டை பழங்கள். ஊடாக பலா மரங்கள், அதன் கிளைகளில் முறுக்கிக் கொண்டு தொங்கும் பலாப்பழங்கள் என்று எஸ்டேட்டின் வளமை கூத்தாடியது. எப்போதும் ஒரு ஏழெட்டு பேர் ஏதாவது வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அப்போது ஒருவர் கூட இல்லை. ஒருவேளை தானும் மஞ்சுவும் உல்லாசமாக இருக்க விரும்பி வந்திருப்பதால் கணேசன் எல்லோருக்கும் லீவு கொடுத்து அனுப்பிவிட்டதாக கூட ரத்திக்குள் தோன்றியது. எஸ்டேட் நடுவில் ஒரு சரிந்த ஓட்டு கூரையால் ஆன பிரெஞ்சு டைப் பில்டிங். அதை ஒட்டி ஒரு ஜீப் ஷெட். அதில் ஒரு பழைய மஜீந்திரா ஜீப்பும் நின்றபடி இருந்தது. எஸ்டேட்டின் ஒரு தட்டையான இடத்தில் எஸ்டேட் சூப்பர்வைசர் மாசிலா மாணிக்க குடியிருப்பு இருந்தது. அங்கே சிம்னியில் எப்போதும் புகை போனபடி இருக்கும். அதுவே வீட்டின் ஆள் இருப்பதை உணர்த்திவிடும். ஆனால் ரத்தி பார்த்தபோது புகை வரவில்லை. சூப்பர்வைசரை கூட கணேசன் ஒருவேளை லீவு கொடுத்து அனுப்பிவிட்டானோ என்று தோன்றிற்று. அப்போது எஸ்டேட்டின் நாயான விக்கியின் குரைப்புச் சப்தம் கேட்டது. நாயை கையில் பிடித்தபடி செக்யூரிட்டி வாட்ச்மேன் அல்போன்ஸ் வந்து கொண்டிருந்தான். ரத்தி தியாவை பார்க்கவும் கும்பிட்டான். எங்க அல்போன்ஸ் யாரையும் காணோம். நீங்க எங்கம்மா இப்ப இங்க வந்தீங்க என்று ஒரு பதற்றத்தோடு கேட்டான் அல்போன்ஸ். நான் வந்தது இருக்கட்டும், எங்க யாரையும் காணோம்? எஸ்டேட் வெறிச்சோடி கிடக்குதே. அது வந்துமா, தலையைச் சொறிந்தான் அல்போன்ஸ். அது வந்து எது வந்து? அதை நான் எப்படிம்மா சொல்வேன்? சொன்னா என் வேலை போயிடுமா? இப்ப சொல்ல போறியா இல்லையா? ரத்தியின் குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியது. நான் என் வாயால் எதையும் சொல்ல விரும்பலம்மா. நீங்களே வட்ட கிணத்து பம்ப் செட் ரூம்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்கம்மா. அதை கேட்ட மறு வினாடியே ரத்தியின் விழிகள் கலங்கிவிட்டன. அழாதீங்கம்மா, உங்க நிலை எனக்கு நல்லா புரியுது. ஐயா இப்படி மாறுவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா.
உள்ள வரவுமே எல்லோருக்கும் லீவு கொடுத்து அனுப்பிட்டாரு. என்னையும் போகச் சொல்லிட்டாரு. நாயை கட்டி போட்டுவிட்டு நானும் கிளம்பிடுவேன். அல்போன்ஸ் சொல்லச் சொல்லவே அழுகை ரதியிடம் அதிகரித்தது. அழாதீங்கம்மா, பெரிய இடம்னாலே கொஞ்சம் அப்படி இப்படித்தாம்மா இருக்காங்க. சரி சரி, நீ இதையெல்லாம் வெளியே யார்கிட்டையும் பேசிடாதே, கண்ணீரை துடைத்தபடியே சொன்னாள். ஐயோ அம்மா, எனக்கு எதுக்குமா மேல்மட்ட வம்பு, நான் ஒரு கூலிக்காரன். ரத்தியும் செக்யூரிட்டி அல்போன்ஸும் பேசிக் கொள்வது சிசிடிவி கேமரா மூலம் டிவி திரையில் தெரிந்தபடி இருக்க அதை பார்த்தபடியே இருந்தார் குலசேகர ராஜா. ரத்தியின் அழுகை பளிச்சென்று தெரிந்தது. ஆனால் அதுவே போதும் என்றும் தோன்றியது. ரத்தியும் பேசிவிட்டு கிணறு நோக்கி நடப்பதும் தொடர்ந்து தெரிந்தது. இடையில் செல்போன் அழைப்பு. காதில் அல்போன்ஸ் குலசேகர ராஜாவும் கிணறு நோக்கி நடந்த படியே பேசத் தொடங்கினார். எஜமான், நீங்க சொன்ன மாதிரியே சொன்னேங்க. கேட்கவும் குபுக்குன்னு அழுதுடுச்சாங்க. அதுக்கு தானியா அப்படி சொல்ல சொன்னேன். ஆனா கிணத்துக்கிட்ட நம் சின்னவரோ உங்க பெண்ணோ இல்லைங்களே. அங்க இல்லையா, ஆனா சந்தோஷமா எங்க இருக்கணுமோ அங்க இருக்காங்க. அப்ப கிணத்துக்கிட்ட எதுக்கு போறாங்க? தற்கொலை பண்ணிக்கத்தான், வேற எதுக்கு? ஐயா எஜமான், பதறாதையா, அவ சாகிறது தான் எல்லோருக்கும் நல்லது. வேலைக்கார நாயான இவளை இவ்வளவு வருஷம் வாழ விட்டதே தப்பையா. இருந்தாலும் இதனால நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பெயர் வந்துடாதுங்களா? இவ கழுத்துல எப்ப கணேசராஜா தாலிய கட்டினானோ அப்பவே அது வந்துடுச்சு. நீ இப்படி எல்லாம் என்கிட்ட வளவளன்னு எதையும் பேசக்கூடாது. நாளைக்கு ஒரு வேளை போலீஸ் விசாரணைன்னு வந்தா அப்ப தைரியமா சாட்சி சொல்லணும். சிசிடிவி புட்டேஜும் இருக்கு. ஐயோ, போலீஸுக்கெல்லாம் வருவாங்களா? அதெல்லாம் வரமாட்டாங்கய்யா. வந்தா தான் என்ன இப்ப? அழுதுகிட்டே போனாங்கன்னு அதோட நிறுத்திக்கோ. அழுதுகிட்டே போய் கிணத்துல குதிச்சு செத்துட்டாங்கன்னு அவங்களும் கேஸை முடிச்சுக்குவாங்க. பயமா இருக்குய்யா. 2 பங்கு சம்பளம், அதோட குடியிருக்க வீடு வேணுமா வேணாமா? வேணும்யா. அதெல்லாம் சும்மாவா கிடைக்கும்? தைரியமா இரு. நான் பேசினதும் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. அதெல்லாம் உசுரே போனாலும் மூச்சு விட மாட்டேங்க. அல்போன்ஸ் சொல்ல அதை கேட்டபடியே நடந்ததில் கிணத்து பகுதியும் தெரிந்தது.
அதன் வட்ட சுவற்றை ஒட்டி ரதியும் தோளில் தியாவை சுமந்தபடி நிற்பதும் தெரிந்தது. குலசேகர ராஜா ஒரு வெற்றி சிரிப்போடு நடப்பதில் வேகம் கூட்டிட இடையிட்டது செல்போன். காதுக்குள் மஞ்சு, அப்பா முடிஞ்சிருச்சா? இனிமே தான். இன்னுமா முடிக்கல? அவ வந்து சேர வேண்டாமா? எல்லோரையும் வெளியே அனுப்பிட்டு நானும் ரெடியா வேண்டாமா? சரி சரி, அவ வந்துட்டால்ல, வந்து கிணத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கா. கவலைப்படாதே, 5 நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சிடும். நானும் வந்ததும் தெரியாம திரும்பிடுவேன். பார்த்துக்கப்பா. சொதப்பிட போகுது. நூல் பிடிச்ச மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. தற்கொலை தான்ங்கிறதுக்கு சாட்சியும் ரெடியாயிருக்கு. சரிப்பா, ஆல் the best. அப்புறம் மூர்த்தி உங்க கூடத்தான் இருக்கானா? இல்லை, நான் அவனை வச்சுக்கிட்டு இனி எதையும் செய்ய விரும்பலை. அவனும் பயப்படுறான். நாளைக்கே போலீஸ் சந்தேகப்பட்டு டார்ச்சர் பண்ணா எல்லாத்தையும் சொல்லிவிடுவான்னு எனக்கு தோணுச்சு. அதான் கட் பண்ணிட்டேன். பேசியபடியே ரதி எதிரில் போய் நின்றார் குலசேகர ராஜா. சரிம்மா, காரியம் முடிய அப்புறமா பேசுகிறேன், இப்போ கட் பண்ணு என்ற குலசேகர ராஜா ரத்தியை பார்த்தபடியே, எங்கம்மா இவ்வளோ தூரம்? அழுதுருக்கே போல இருக்கே, மூஞ்சியெல்லாம் வீங்கியிருக்கு என்று மிக கேஷுவலாக கேட்டார். ரத்தி அவரை பதிலுக்கு முறைப்போடு பார்த்தாள். என்னம்மா பேசாமல் முறைக்கிற? ஆமாம், எங்கே அவர்? இங்கே என்ன நடக்குது? இனிதான் நடக்கப் போகுது, அதுக்குத்தானே வந்திருக்கேன். என்ன சொல்கிறீங்க? சொல்கிறதா? அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. சாப்பிட போயிருக்கிற எஸ்டேட் ஊழியர்காரங்க வர்றதுக்குள்ளே நான் வந்த வேலையை முடிக்கிறேன். ஒரு குறி இரண்டு குறின்னு இரண்டுல தப்பிட்டே. ஆனால் இப்போ தப்ப முடியாது. போ, போய் சேரு என்றபடியே அவளை பிடித்து கிணற்றுக்குள் தள்ள குலசேகர ராஜா தயாரான போது எங்கிருந்தோ பலமாக ஒரு கை தட்டல். அடுத்த இதழில் முடியும்.